பகுதி 3, தினசரி பயிற்சிகள் மற்றும் விதிமுறைகள். ஒரு ஆழமான பார்வை. மேலே உள்ள அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பயிற்சிகளை எப்படி செய்வது என்பதற்கான விரிவான வழிகாட்டுதல்கள் இங்கே வழங்கப்பட்டுள்ளன. இந்த பயிற்சிகள் எளிமையானவை மற்றும் உங்கள் அன்றாட வாழ்க்கையுடன் எளிதாக ஒருங்கிணைக்கக்கூடியவை. டயக்டோனு மனநிறைவு தியானம், மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன். ஆரம்ப நிலையாளர்களுக்கான வழிகாட்டி. மனநிறைவு என்பது நிகழும் தருணத்தில் எந்தவிதமான தீர்ப்புகளும் இன்றி முழுமையாக கவனம் செலுத்தும் ஒரு மனப்பயிற்சியாகும். இது மன அழுத்தத்தை குறைக்கவும், கவனத்தை மேம்படுத்தவும், உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தவும் உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி என பல ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. மனநிறைவின் நோக்கம் மனதை அமைதிப்படுத்துவது அல்லது எண்ணங்களை நிறுத்துவது அல்ல. மாறாக எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் எழும்போதும் மறையும் போதும் அவற்றை ஒரு சாட்சியை போல கவனிப்பதாகும். எளிய மூச்சு தியானம், சிம்பிள் பிரீதிங் மெடிடேஷன். இது மனநிறைவு பயிற்சியின் அடிப்படை. இதை எங்கும் எந்த நேரத்திலும் செய்யலாம். 1. ஒரு நாற்காலியிலோ அல்லது தரையிலோ உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். 2. உங்கள் கண்களை மெதுவாக மூடி உங்கள் உடலை தளர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். 3. உங்கள் கவனத்தை முழுமையாக உங்கள் இயல்பான சுவாசத்தின் மீது கொண்டு வாருங்கள். காற்று மூக்கின் வழியே உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் கவனியுங்கள். 4. உங்கள் மார்பு அல்லது வயிறு மெதுவாக உயர்வதையும் தாழ்வதையும் உணருங்கள். 5. உங்கள் மனம் இயல்பாகவே வேறு சிந்தனைகளுக்கு அலைபாயும். அது நிகழும்போது உங்களை கடிந்து கொள்ளாமல் உங்கள் கவனம் சிதறியதை மென்மையாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் உங்கள் கவனத்தை சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள். 6. தினமும் 5 நிமிடங்கள் இந்த பயிற்சியுடன் தொடங்கி படிப்படியாக உங்கள் வசதிக்கேற்ப நேரத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். உடல் ஸ்கேன் தியானம், பாடி ஸ்கேன் மெடிடேஷன். ஸோ இந்த தியானம் உங்கள் மனதிற்கும் உடலுக்கும் இடையே ஒரு வலுவான தொடர்பை உருவாக்க உதவுகிறது. 1. தரையில வசதியாக மல்லாந்து படுத்துக் கொள்ளுங்கள். கைகளை உடலுக்கு பக்கவாட்டில் உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்குமாறு வைக்கவும். உங்கள் கவனத்தை உங்கள் கால் விரல்களுக்கு கொண்டு செல்லுங்கள். அங்கே ஏதேனும் உணர்வுகள், வெப்பம், குளிர், கூச்சம், இறுக்கம், தளர்வு இருக்கிறதா என்று கவனியுங்கள். 1. மெதுவாக உங்கள் கவனத்தை பாதங்கள், கணுக்கால், கெண்டைக்கால் என படிப்படியாக உடலின் ஒவ்வொரு பாகத்தின் மீதும் மேல் நோக்கிச் செலுத்துங்கள். 4. ஒவ்வொரு பாகத்திலும் உள்ள உணர்வுகளை தீர்ப்பளிக்காமல் கவனியுங்கள். இறுக்கமாக உணர்ந்தால் அந்த பகுதியை தளர்த்த முயற்சி செய்யுங்கள். 5. இப்படியே உங்கள் தலை உச்சி வரை கவனத்தை செலுத்தி பின்னர் உங்கள் முழு உடலையும் ஒரு சேர உணர்ந்து பயிற்சியை முடிக்கவும். நன்றியுணர்வு பயிற்சி. 3 நல்ல விஷயங்கள், 3 குட் திங்ஸ்.
இது உங்கள் மனநிலையை மேம்படுத்தி நேர்மறையான கண்ணோட்டத்தை வளர்க்க உதவும் ஒரு மிக எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பயிற்சி. 1. ஒவ்வொரு நாளும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன் ஒரு நாட்குறிப்பில் அன்று உங்களுக்கு நடந்த 3 நல்ல விஷயங்களை எழுதுங்கள். அவை எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. சுவையான தேநீர், நண்பரின் புன்னகை, சரியான நேரத்தில் வந்த பேருந்து. 2. ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் அடுத்து இது ஏன் நடந்தது என்று உங்களையே கேட்டு அதற்கான காரணத்தை ஒரு வரியில எழுதுங்க. 3 ஆராய்ச்சிகளின்படி இந்த பயிற்சியை ஒரு வாரம் தொடர்ந்து செய்வதே மனச்சோர்வின் அறிகுறிகளை குறைத்து 6 மாதங்கள் வரை மகிழ்ச்சியை அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது.